பாலஸ்தீன படுகொலைகளுக்கு எதிராக கொழும்பில் நாளை பேரணி, பேதமின்றி ஒன்றுபடுமாறு பாலஸ்தீனுக்காக ஒன்றிணையும் இளைஞர்கள் அமைப்பு அழைப்பு என்பதான செய்தி தரப்படுகிறது. எனவே பாலஸ்தீனத்தில் இடம்பெற்று வரும் இஸ்ரேலின் இனப்படுகொலைகளை கண்டித்தும் சுதந்திர பாலஸ்தீன ராஜ்யம் ஒன்றை பிரகடனப்படுத்துமாறு சர்வதேசத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலும் நாளை வெள்ளிக்கிழமை ஏற்பாடு செய்துள்ள பேரணியில் இளைஞர்களாகிய அனைவரும் ஒன்றிணைந்து கொள்ள வேண்டும் என்பதான வேண்டுகோள் இதன் மூலம் விடுக்கப்படுவதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே இது தொடர்பான தகவல்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. எனவே பாலஸ்தீனத்துக்காக ஒன்றிணையும் இளைஞர்கள் அமைப்பினர் கூட்டாக இந்த வலியுறுத்தலை வழங்கியிருக்கிறார்கள். கொழும்பு மருதானை சி எஸ் ஆர் கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகங்களை தெளிவுபடுத்தும் மாநாட்டில் ஜெமியத்துல் உலமா சபையின் பொதுச் செயலாளரும் சமூக செயற்பாட்டாளருமான மௌலவி அர்கம் நூர் ஹாமித் இது பற்றி கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவளித்து வரும் அமைப்புகள் ஒன்றிணைந்து பாலஸ்தீனத்துக்காக ஒன்றிணையும் இளைஞர்கள் என்ற பெயரில் நாளை வெள்ளிக்கிழமை இஸ்ரேலின் இன படுகொலையை கண்டித்து அமைதி பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பொருளை மயானத்துக்கு அருகில் இருந்து மாலை மூன்று மணிக்கு பேரணி ஆரம்பித்து கெம்பல் வாகன திரைப்படம் வரை செல்ல உள்ளது. இந்த பேரணியில் இனமத பேதமின்றி இளைஞர்களாக எமக்கும் இதயம் இருக்கிறது என்பதனை உலகுக்கு காட்டுவதற்கு நாங்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். உலகில் மனித படுகொலைகள் இடம்பெறுவதை நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுவது இதுவே முதன்முறையாகும். இஸ்ரேல் எந்த சர்வதேச சட்டத்தையும் மதிக்காமல் அங்கு இனப்படுகொலை செய்து வருகிறது. இதுவரை பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உலகில் எவருக்கு அநீதி ஏற்பட்டாலும் அதற்காக நாங்கள் எங்களால் முடிந்த வகையில் அதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். அதுதான் மனிதாபிமானமாகும். பாலஸ்தீனில் யுத்தம் இடம்பெறுவதில்லை, அங்கு பாரிய அநியாயமே இடம்பெறுகிறது. தென்னாப்பிரிக்க கருப்பின மக்களின் சுதந்திரத்துக்காக போராடி வெற்றி பெற்ற நெல்சன் மண்டேலா தெரிவித்த ஒரு விடயம்தான் எமக்குரிய சுதந்திரம் பாலஸ்தீன ராஜ்யம் சுதந்திரமடைந்த பிறகாகும் என்று அவர் கூறியிருந்தார். பாலஸ்தீனத்தில் கடந்த இரண்டு மாதங்களாக அவர்களுக்கான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. அதனால் பாலஸ்தீனில் இடம்பெற்று வருவது யுத்தத்துக்கு அப்பாலானது ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இந்த நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் அரசியலுக்கு அப்பால் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்க ஒன்றிணைய வேண்டும். இதே நேரம் இங்கே கருத்து தெரிவித்த சமூக செயற்பாட்டாளர் லயனல் பீரிஸ் தன்னுடைய கருத்தினை முன்வைக்கும் போது, பாலஸ்தீனில் இடம்பெற்று வரும் படுகொலையை கண்டித்து உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக பல தடைகளை விதித்து வருகின்றன. மக்கள் வீதிக்கிறங்கி போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இளைஞர்களாகிய நாங்களும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவளித்து வரும் நாடுகளோடு ஒன்றிணைந்து எமது ஆதரவை தெரிவிக்க வேண்டும். அதற்காக பதினைந்தாம் தேதி இனமத பேதமின்றி அனைவரும் இந்த பேரணியில் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரம் இஸ்ரேலின் செயற்பாடுகள் எமது நாட்டில் அதிகரித்துள்ளன. தற்போது இலவச விசா வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் சுற்றுலா பயணிகளாக எமது நாட்டுக்கு வருவதில் எமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த இலவச விசா மூலம் பாலஸ்தீனத்தில் படுகொலை செய்து வரும் இஸ்ரேல் ராணுவத்தினர் தங்களின் மன அமைதிக்கான இடமாக இலங்கையை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இலங்கையில் அருகம்பை போன்ற பிரதேசங்களில் சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இஸ்ரேல் ராணுவத்தினர் குறிப்பிட்ட காலம் இலங்கையில் தங்கியிருந்து மீண்டும் இஸ்ரேலுக்கு சென்று படுகொலைகளில் ஈடுபடுகிறார்கள். அதனால் இஸ்ரேல் ராணுவத்துக்கான அடைக்கலமாக இலங்கையை மாற்றிக்கொள்வதற்கு இடமளிக்க கூடாது என்பதாக லயனல் பீரிஸ் கூறுகிறார். இதனத்தில் சுதந்திர பாலஸ்தீன் அமைப்பின் ஏற்பாட்டாளர் ஹுசைன் ஷாமில், சமூக இளைஞர் குடும்ப அமைப்பாளர் எம் இர்ஷாத் மற்றும் சிவில் அமைப்புகளைச் சேர்ந்த பலரும் இங்கு கலந்து கொண்டு பதினைந்தாம் தேதி இடம்பெறும் அமைதி பேரணியில் இளைஞர்களாக நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பாலஸ்தீன மக்களுக்கான எமது ஆதரவை தெரிவிக்க முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்திருப்பதையும் நாங்கள் இந்த செய்தியின் மூலம் அவதானிக்கலாம்.